பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கும்போது உங்களுக்கு மகாலட்சுமியான வெள்ளி காயின் கையில் ஃப்ரீயாக கிடைச்சா எப்படி இருக்கும்? வாங்க பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுபா மதிப்புள்ள பூஜை பொருட்கள் எல்லாமே இந்த பாக்ஸில் அடங்கியிருக்கு. பதினெட்டு பூஜை பொருட்கள் அடங்கியுள்ள இந்த பாக்ஸு வெறும் ட்ரிபிள் நைனுக்கு ஆஃபரில் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் தராங்கங்க. இந்த ஆஃபர் இவங்களுடைய வெப்சைட்டில் எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். ஆனால் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு இவங்க இன்னொரு ஒரு ஸ்பெஷல் ஆஃபரையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆமாம், இவங்களுடைய வெப்சைட்டில் நம்ம பேஜ்லேருந்து புக் பண்ணுற ஃபஸ்ட்டு பன்னெண்டு பேருக்கு சில்வர் காயின் ஃப்ரீயாக தராங்கங்க. இந்த ஆஃபர் நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். இது என்ன பேஜ்னு பார்த்தீங்கன்னா ஸ்கந்தா டிவைன் கம்பெனி. ஆல்ரெடி இவங்க கிட்ட நான் மகாலட்சுமி வசிய அபிஷேக பன்னீர் வந்து நான் வாங்கியிருந்தேன். அந்த ஆஃபர் பற்றி கூட லாஸ்ட் வீக் நான் சொல்லியிருந்தேன். அதுவுமே நாளைய வரைக்கும் இருக்குங்க அந்த ஆஃபரு. ஸோ இது அத்தனை பொருளுமே ஆயிரத்தி எட்நூறுபா மதிப்புள்ள வர்த்து. ஆனால் வந்து ட்ரிபிள் நைனுக்கு ஆஃபரில் கொடுக்குறாங்க ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இதை வாங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சில்வர் காயின் ஃப்ரீயாக வந்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, மகாலட்சுமியே வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கும். கார்த்திகை மாதம் அதுவுமா சிவனுக்கு, முருகருக்கு, ஐயப்பனுக்குன்னு இப்படி தொடர்ந்து பூஜைகளாக இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி பூஜை பொருட்கள் நம்ம கண்டிப்பாக வாங்குவோம். அதே நீங்கள் இவங்க பேஜில் போய் வாங்கும்போது உங்களுக்கு இந்த சில்வர் காயினும் கிஃப்டாக வந்துருங்க. இவங்க வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். வெப்சைட்டோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா வாட்ஸ்அப் நம்பரை நான் ஸ்க்ரீன்லேயும் வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் வைக்கிறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. பாய்.